Hi friends, நான் உங்கள் காயத்ரி. இது life style of Gayathri YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் அதிகமா இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முருங்கைக்கீரை சூப்பு வைக்கிறதுக்கு நான் முருங்கைக்கீரை கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து மிளகு சீரகம் வந்து நானே வீட்லயே பொடிச்சு வச்சிருக்கேன் கொஞ்சம், அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சின்ன சின்னதா வந்துட்டு ஒரு 3 துண்டு, சின்னதா 3 துண்டு இஞ்சி வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு ஈக்குவலா பெரிய பல்லு பூண்டு ஒரு 3 பல்லு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு உளியில போட்டு நம்ம இடிச்சுக்க வேண்டியதுதான். அது இல்லாத பார்த்தீங்கன்னா அது கூட ஆட் பண்றதுக்கு வந்து ஒரு 2 பட்டை, லவங்கப்பட்டை, 2 லவங்கப்பட்டை எடுத்து இப்படி உடச்சி வச்சிருக்கேன். ஒரு ஸ்டார் பூ, 10 பீஸ் வந்துட்டு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். இடிச்சுட்டு எப்படி நம்ம சூப் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த திட்டத்துல எல்லாமே நீங்க இடிச்சுக்கிட்டா போதும். இங்கே பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் தண்ணி வச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்துல ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு வந்து சூப்பு வைக்க தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை ஈர்த்து நம்ம வச்சிருக்கிற இந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்புக்கு வந்து நீங்க தாளிப்பெல்லாம் போட வேண்டியதில்லை. கீரை போட்டதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஸ்டார் பூ, பட்டை, இடிச்சு வச்சிருக்கிற மிளகு, சீரகம், நம்ம கையாலே இடிச்சு இந்த சின்ன வெங்காயம், கிராம்பு, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு இடிச்சு வச்சிருக்கோங்க. இதை வந்து நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து நமக்கு தேவைக்கு அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்ததும் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை சூப்பு நல்லாவே கொதிச்சிட்டு இருக்கு. அவ்வளவுதான். இதுக்கு மேல இது நம்ம கொதிக்க விட வேண்டியதில்லை. இந்த திட்டத்துல வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முருங்கைக்கீரை சூப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு பாத்தீங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. பர்டிகுலரா சளிக்கு ரொம்ப நல்லது. சளி, ஜலதோஷம், அதே மாதிரி வந்து இருமல், ஃபீவரா இருந்ததுன்னா கூட இது செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. என்னுடைய வீடியோ எப்படி இருக்கு, என்னுடைய இந்த முருங்கைக்கீரை சூப் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எப்படி வந்திருக்குன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் கிடைக்கும். Thank you friends.